பத்து கேவ்ஸ் ஐயப்பன் கோவில். ஐயப்பன் கோவில் சிறப்பான கோவில்.
இவன் நானும்
ஆமாம்,
விஷ்ணுவே மறு அவதாரம் இன்னொரு எலும்பு அவதாரம் எடுத்து
நிறைய இருக்கு.
ஆணுக்கும் அவனுக்கும் உள்ள.
மலைக்குள்ளே ரோடு, மலைக்குள்ளே எப்படி மலேசியாவில், இது சிங்கப்பூர்லேயும் இது மாதிரி இருக்கு. எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு. எப்படி சிறப்பு. மலையை குடஞ்சி மலையை ஒன்றும் பண்ணாமல் அது கீழே சாலை அமைச்சாச்சு ரெண்டு பக்கம். இதே மாதிரி அங்கிட்டு ஒன்று இருக்குது, அங்கிட்டு இருந்து வர்றது, இது இங்கிட்டு இருந்து போகிறது, அப்படியே போய் வெளியில் சேரப்போகுது. வந்தாச்சு வெளியில். மலை மேலே ஒரு மணி மகுடம் மாதிரி கட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கே யாருங்க அந்த தெரியுதாரு, அப்படி தெரியுதாரு, எப்படி பில்டிங்கு அத்தாடியோ எப்படி இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா?
சிறப்பு சிறப்பு. மலை ஆகா
பார்த்தீங்களா?
அடடடடடடா.
மேகம் மேகம் இருக்கிறது, வெயில், நிழல், மூணு நாலு ஸ்டெப்பாக இருக்குது பாருங்க வரிசையாக.
ஆமாம், மேகம், வெயில், நிழல், அடடாடா மூணு இருக்கு.
தவறு.
மலேசியா, மலேசியா அப்படி எப்படி போகுது பாருங்க. அதுக்குள்ள வீடு. அப்பா, மலைகளுக்குள்ளேயே போகுது வண்டி. அப்பா சிறப்பு சிறப்பு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படி எப்படி
மேலே வந்து அதெல்லாம் பண்ணை வைக்க போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
மரம் அடிச்சுட்டு அது புதுசாக நடுறது.
ஆ எப்படி இருக்கு?
இது பலகை வீடுங்க.
ஆ வீடு.
பாரம்பரிய வீடு, பலகை வீடு, பலகையிலே அடிச்சிருக்கிறது.
ம் பலகையிலே வீடு இல்லை. அடடே, ஏற்ற போல ஒரு மழை வருது, அதுக்கடையில் போக வண்டி
கட்டமைப்பு அந்த மாதிரி
எப்படி இருக்கு மலேசியா பாதை. வந்துருச்சு சுங்கத்துறை அதிகாரி. அது என்னது?
சுங்கச்சாவடி.
சோதனை சாவடி, சுங்கச்சாவடியா? மொத்தம் சாவடிக்கிறாங்க நம்மளை.
சோதனை சாவடி, சோதனை சாவடி.
இந்த பத்து மலையிலேருந்து தொடர்ச்சி தான் இந்த மலையெல்லாம் அப்படியே.
இந்த மலையெல்லாம். ஆ எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் தான் போகிறோம், மலைக்குள்ள தான் போக போகிறோம். இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கு. நல்ல மண்ணுக்குரியவன் ஆள்கிறான். அதனால் பாதுகாப்போடு இருக்கு, பராமரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலையும் தான் இருக்கு. நான் ஒன்றும் சொல்லலை, நம்ம கணத்துக்கு பெரிய இடத்து பொல்லா போகுது. அரை மணி கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். மலைக்குள்ளே வண்டி நுழைகிறது.
கவனிக்க சொல்லி அது ஏதோ அவங்க ஏதோ ஏதோ ஒரு குழுவில் இருக்கா அவளைய.
தனியாக ஆ இருக்கு. நான் இருக்க ஒரு குழுவில்.
இல்லை, இந்த இந்த அரசியல் தான்.
ஆ மரத்தாண்டவருடைய தலவிருட்சம் இருந்தது. அது உள்ளே இருந்த மரத்தில் தான் அதை வெட்டும்போது ரத்தம் வந்ததாம். இங்கே உள்ளே தலவிருட்சமாக மஞ்சனத்தி மரம் இருக்குது. அடுத்து இதில் இருக்கிற மரம் என்ன மரம்னே சொல்ல முடியலை அப்படின்னு. இந்த மரம் தான் உள்ளே இருந்ததாம். இதை வெட்டும்போது தான் ரத்தம் வந்ததாம். இதனுடைய ஒரு பகுதியை உள்ளே கோயிலுக்கு மூ கருவறைக்குள்ளே ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. இதுவே ரொம்ப நீளமாக இருந்திருக்கு, உயரமாக. முருகா, எவ்வளோ பெரிய மரம் இது. உயரம் கூட இருந்திருக்கும். கொஞ்சத்தை மட்டும் வச்சுருக்காங்க. இது கடைசியாக துண்டுபடுத்தியிருக்காங்க இந்த மரம். முருகா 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 முருகா, அவ்வளோ நீளம் இருக்குது. முருகா முருகா முருகா. என்ன பால் குடம் போய்கிட்டு இருக்கு. மகாவிஷ்ணு முருகா, மாரியம்மன், மகாமாரியம்மன்.
நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மரத்தாண்டவருக்கு அரோகரா. முருகா. மேலே கடல் பக்கத்தில் கப்பல் நிற்கிது. அங்கிட்டு வரும்போது பார்த்தான். இப்போ கடலுக்கு அடியில் போய்கிட்டு இருக்கிறான். சிங்கப்பூரில் ஆத்தாடியோ எவ்வளோ நீளம். வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே, உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையா மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மரத்தாண்டவருக்கு அரோகரா. முருகா.
எப்படி
அங்க ஒரு இரநூறு
இது ஒரு போய்கிட்டு போயிட்டு இந்த
இரநூறு போட்டு இதுதான் லைஃப். வீரப்பன் பேசிட்டு இருக்கோம். காலையில அஞ்சு மணி வரைக்கும், ஏ ஒன்பது மணி வரைக்கும் கொரட்டை விட்டாப்புல. எங்கேதான் இந்த தூக்கம் இருக்கோ தெரியலையா.
இதோ விமானம் பறந்து செல்கிறது. சிங்கப்பூர் எவ்வளோ அழகு பாருங்க கடற்கரை. இதுக்கு மேலே விமானம் பறந்து வர இப்போ அதையும் பார்க்கலாம். விமான நிலையம் பக்கத்தில் தான் இருக்கிறோம். உங்களுடைய பாய்மர கப்பல்கள் எப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த ஒரு கப்பல்லாம் போய்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் வெள்ளையா தெரியுறதெல்லாம் மணல் கொட்டி தூத்துக்கிட்டே வர்றாங்க கடலை. சிங்கப்பூர் பரப்பளவை தூத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயோ, கடல் தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்க.